வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தோட்ட தொழிலாளர் ஒருவருக்கு இருநூறு ரூபாய் வீதம் வழங்குவதை எதிர்ப்பு தெரிவித்து ரோஹிணி கவிரத்ன எம்பி கோரிக்கை. முனைவர் தொல் திருமாவளவன் இன்று யாழ்ப்பாணம் விஜயம். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித்த ஹெல்லொழுவவை கைது செய்ய பிடியாணை. இலங்கை கிரிக்கெட் அணிக்கு முழு பாதுகாப்பை உறுதி செய்துள்ளதாக பாகிஸ்தான் உறுதி. இனி விரிவான செய்திகள். தனியார் தோட்ட நிறுவனங்களுக்கு சொந்தமான தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வீதம் வழங்குவதற்காக பாதிட்டில் ரூபாய் ஐந்து பில்லியன் ஒதுக்கப்பட்ட விடயத்தில் தலையிடுமாறு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு மற்றும் கணக்காய்வாளர் நாயகம் ஆகியோரிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிதி ஒதுக்கீடு சட்டவிரோதமானதா என்பதை ஆராயுமாறு அவர் இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளார். தோட்ட தொழிலாளர்களை பராமரிப்பது ஒரு தேசிய முன்னுரிமை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். எனினும் முக்கிய தோட்ட நிறுவனங்களில் சேராத சுமார் நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் இந்த யோசனையின் கீழ் உள்ளடக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிதி ஒதுக்கீடு முக்கிய நிறுவனங்களின் தோட்டங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் நன்மைக்காக மட்டுமே செய்யப்பட்டதென்றும் அவர் வாதிட்டுள்ளார். இந்த வகையில் தனியார் துறை ஊழியர்களின் நலனுக்காக திரட்டப்பட்ட நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது என்றும் அவர் தனது வாதத்தை முன்வைத்துள்ளார். இந்தியா பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் இன்று யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் ஊடாக இலங்கை வந்தடைந்துள்ளார். வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தவுள்ள கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிகழ்வானது நல்லூர் கிட்டு பூங்காவில் நாளை ஆரம்பமாகி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அத்தோடு தொல் திருமாவளவன் இன்று முள்ளிவாய்க்காலுக்கும் சென்று அஞ்சலி செலுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித்த ஹல்லுழுவவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லாஹிரு சில்வா இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளார். நாரஹேன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துசித்த ஹல்லொழுவ பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபரான துசித்த ஹல்லொழுவ நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதனை அடுத்து நீதவான் இந்த பிடியாணையை பிறப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் வருடாந்தம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் நாய்க்கடிக்கு ஆளாவதாக விலங்கு நலச்சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது தெருநாய்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக பெருகி வருவதால் குறித்த சம்பவங்களும் அதிகரித்து பதிவாவதாக அந்த சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சாம்பா பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையை கட்டுப்படுத்த நாய்களை கருத்தடை செய்யும் நடவடிக்கைகள் முறைப்படுத்தப்பட்ட வேலை திட்டத்தின் கீழ் அமுல்படுத்தப்பட வேண்டும் என கண்டியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருபது முதல் முப்பது லட்சம் தெருநாய்கள் இருப்பதாக நாம் மதிப்பிட்டுள்ளோம். இது தொடர்பான உறுதியான கணக்கெடுப்பு இன்னும் நடத்தப்படவில்லை. மதிப்பீட்டின் அடிப்படையில் எட்டு நபர்களுக்கு ஒரு நாய் வீதம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் வாகன விபத்துக்கள், மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி விபத்துக்கள் அதிகரிக்கின்றன, நாய்க்கடி சம்பவங்களும் அதிகரிக்கின்றன என விலங்குகள் நல சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் கெஹான் தினுஷ்க தெரிவித்துள்ளார். அரசு சேவைக்காக முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான திட்டம் மற்றும் முறையான நிறுவனத்தை ஸ்தாபிப்பதற்கான ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் அடங்கிய உபக்குழுவின் இடைக்கால அறிக்கையை தயாரிக்க உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சந்திர சூர்யாராஜ் தெரிவித்துள்ளார். இந்த இடைக்கால அறிக்கையை எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவிடம் கையளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவைக்கான முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற்றதாகவும் அதன்போது அவர்களின் சேவைகளில் நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சம்பள முரண்பாடுகள் குறித்து விரிவான புரிதலை பெற்றதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதி வரிகள் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தை விட ரூபாய் நூறு பில்லியனுக்கும் அதிகமான மேலதிக வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எதிர்கால நிதிசார் திட்டங்களை தயாரிப்பது இலகுவாயுள்ளது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் வாகன இறக்குமதி வேகம் குறைவடைவதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வருமானம் அதிகரிப்போ வேகமும் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்கான ஒதுக்கீடு சட்டமூலத்தை பற்றிய வரைவு அறிக்கையை அரசாங்க நிதி பற்றிய குழுவில் பரிசீலனை செய்வதற்கு எடுத்த தீர்மானத்தை அறிவித்து பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் கடும் இடிமின்னல் தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கடும் மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமான பலத்த காற்றும் வீசக்கூடும். இடி மின்னல் காரணமாக ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கனடாவின் வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் ரஷ்யாவுக்கு எதிராக புதிய தடைகளை அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நயாகரா பிராந்தியத்தில் நடைபெறும் ஜி ஏழு நாடுகள் குழுவின் வெளிநாட்டு அமைச்சர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மேற்கொண்டு வரும் ஆளில்லா விமான தாக்குதல் மற்றும் இணைய தாக்குதல்களுக்கு பின்னணியில் இருப்போர் மீது இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தடைகளை தவிர்க்கும் நோக்கில் ரஷ்யா பயன்படுத்தும் மறைமுக கடற்படையையும் இலக்கு வைத்து தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ரஷ்யா மீண்டும் உக்ரைனின் மின்சார வலையமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் ஜி ஏழு வெளிநாட்டு அமைச்சர்கள் உக்ரைன் வெளிநாட்டு அமைச்சர்களிடமிருந்து நேரடி விளக்கத்தை கோரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்களின் விளைவாக உக்ரைனில் தொடர்ச்சியான மின்வெட்டு நிலைமைகள் உருவாகியுள்ளன. இலங்கை கிரிக்கெட் அணிக்கு முழு பாதுகாப்பை உறுதி செய்துள்ளதாக பாகிஸ்தான் ராணுவ தளபதி field marshal general Syed Asim Munir கூறியுள்ளதாக உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார். இஸ்லாமாபாத்தில் சமீபத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவங்களை தொடர்ந்து இலங்கை அதிகாரிகள் கவலை தெரிவித்ததை தொடர்ந்து இந்த உறுதிமொழி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து இலங்கை தலைவர்களுடன் தனிப்பட்ட முறையில் விவாதிக்கப்பட்டதாக நக்வி தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி நேரடியாக பாகிஸ்தான் அதிகாரிகளை தொடர்பு கொண்டதாகவும் இரு தரப்பினரும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை விரிவாக மதிப்பாய்வு செய்ததாகவும் நக்வி மேலும் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மீதான தைரியம் மற்றும் நம்பிக்கையின் நிரூபணமாக சுற்றுப்பயணத்தை தொடர இலங்கை எடுத்த முடிவை உள்துறை அமைச்சர் பாராட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.